எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் pasumai vivashayam Raghu. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ஏற்காடு தான் வந்திருக்கோம். ஏற்காடில் ஒரு எஸ்டேட்டு. நம்ம நிறைய படத்தில் எஸ்டேட்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ தாங்க லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் எஸ்டேட் நான் பார்க்குறேன். 1200 ஏக்கராங்க இந்த எஸ்டேட்டு. இவர் காஃபி மிளகு தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஏற்காடுலேயே ஃபஸ்ட் டைம் இவர் தான் வந்து நம்ம ஏலக்காய் பண்ணியிருக்காரு. ஏலக்காய் ஒரு 10 ஏக்கர் பண்ணியிருக்கு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக அதாங்க ஜேசிபி வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா ஏலக்காய் பயிரை தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நம்ம க்ரீனாக பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதாங்க ஏலக்காய். ஏலக்காய் வந்து போட்டிருக்காங்க. ஒரு வருஷமாக தான் ஆயிருக்கு. மகசூல் எடுத்தேன் அப்படின்னாரு, ஒரு தடவை எடுத்திருக்கேன் அப்படின்னாரு. இப்போ நம்ம அந்த ஏலக்காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏலக்காய் செடியை வரைக்கும் நானும் பார்த்ததில்ல. இது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு பலன் தரும் அப்படின்னு இருக்காங்க. வாழையடி வாழை. இப்போ வாழை எப்படிங்க ஒன்று அறுத்தா அது பக்க கண் வருதுல்ல, அதே மாதிரி தான் இந்த ஏலக்காவும் அதே மாதிரி தாங்க. என்ன ஒன்று குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க இந்த ஏலக்காய். நல்ல வருமானமாங்க. அதனால தான் அவர் பண்ணியிருக்காரு. அவர் தேக்கடின்னு நினைக்கிறேன். அங்கே தான் போய் கன்று வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் எனக்கு. ஏலக்காய் செடியை பாருங்கள் எவ்வளோ தூர். அதான் நான் சொன்னல வாழை மரம் மாதிரி அப்படின்ட்டு பாருங்க. ஆனால் இது வந்து குழந்தைய பார்த்துக்க மாதிரி பார்த்துக்கணுங்க. எதுக்காக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, தண்ணி அதிகமாக இருந்தாலும் செடி அழுகிடும், சரிங்களா? தண்ணி கம்மியாக இருந்தாலும் செடி வாடிடும். கரெக்டாக இருக்கணும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இங்கே மிளகு காஃபி பண்ணுறாரு அப்படின்னு இருந்தேன். அவர் எஸ்டேட்டை பாருங்களேன். நான் 1200 ஏக்கரை நானே இப்போ தாங்க பார்க்குறேன். நான் சொல்லியிருந்தேன் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்க்கணுன்ட்டு. அதான் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலும் அழுகிடும், கம்மியாக இருந்தாலும் செடி வாடிடும். அதனால் இவங்க வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ண வந்திருக்காங்க. அதுக்காக கேரளாலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வந்து போன தடவை அவங்க தான் பண்ணாங்களா, நல்லா இருந்தது அப்படின்ட்டு இந்த தடவை அவங்களே தான் வச்சு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஷேட் நெட்லாம் போட்டு 10 ஏக்கரில் பண்ணியிருக்கேன். இன்னும் 3 ஏக்கர் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அதான் ஏலக்காய். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே காய் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, இதில் காய் இருக்குது. ஆமாம், தெரியுதுங்களா காய்? ஏலக்காய் சூப்பராக இருக்குது பார்க்குறது. நான் இதான் முதல் தடவை நான் ஏலக்காய் பார்க்குறது. வாழையடி வாழை மாதிரி தாங்க. ஒரு தடவை நட்டுட்டிங்கன்னா போதும், பக்க கன்று நிறைய வரும். எல்லா செடியும் தாங்க, இதுக்கும் காப்பாற்றலாம் உண்டாங்க, இதுக்கும் பூச்சி நோயெல்லாம் தாக்குமா, அதை வந்து இயற்கை முறையில் தான் பண்ணுறேன் அப்படின்றார் அவர். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இயற்கையில் தான் பண்ணுறேன் அப்படின்னாரு. என்ன ரகம்னு சொன்னார், எனக்கு ரகம் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. பண்ணிகிட்ருக்காரு. நல்ல லாபம் தர ஒரு பயிருங்க ஏலக்காய். அதெல்லாம் இவ்வளோ பெரிய 1200 ஏக்கர் வச்சுருக்காரு. எதுக்காக ஏலக்காய் வந்து இதுதான் முதல் தடவையாம் ஏலக்காய் வந்து இது ஏற்காடில் வந்து ஏலக்காய் ஃபஸ்ட் வந்து இவர் தான் முதல்ல வந்து பயிர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றாரு. பாருங்க. ஆனால் இது எல்லா இடத்துலையும் வருமானா தெரியாதுங்க. ஏன்னா ஏலகிரி வந்து கொஞ்சம் ஊட்டி கொடைக்கானலுக்கு இல்லை, ஓரளவுக்கு வெயில் கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. நம்மளை சுற்றி பாருங்க ஏலக்காய் செடி தான் இருக்குது. பார்த்தீங்களா? நல்லாயிருக்கு ஷேட். ஆனால் செலவு நிறைய பண்ணுறாருங்க. ஏன்னா அந்தளவுக்கு வருமானம் இருக்குங்க இதில். அதனால தான் வந்து ஏலக்காய் வந்து விரும்பி பண்ணுறதுக்கு காரணம் அவர். இல்லைன்னா வந்து ஏலக்காயெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி, நிறைய பிரச்சனைகள் வரும், அதை சமாளிக்கணும். குழந்தைய பார்த்தீங்கன்னா பார்த்தா அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து வருமானம் தரும் அப்படின்னாரு நான் கேட்டதுக்கு. அதனால தான் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. நம்மளை சுற்றி இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து ஏலக்காய் செடி தான். ட்ரிப்பு பண்ணியிருக்காங்க, அதான் அந்த ஸ்ப்ரிங்க்லர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ட்ரிப் இரிகேஷன் அந்த ஸ்ப்ரிங்க்லர் தான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அடின்னு நான் அவர்கிட்ட கேட்கல நான். ஆனால் 25 வருஷத்துக்கு பலன் தரும் அப்படின்னாரு. இதில் செடி இது காய் நல்லா நிறையவே தெரியுது க்ளோஸில். வா, எவ்வளோ காய் பாருங்க. இது ஆக்சுவலாக ஒரு வருஷம் செடி அப்படின்னாரு. ஏலக்கா ஒரு வருஷம் செடி, ஒரு வருஷம் செடி. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற யாருமே வந்து வீடியோவை பார்க்குறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட அப்படியே எடுத்துடுறீங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வீடெல்லாம் விட்டு வந்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்றதுக்காக, காசுக்காக பண்ணுறோம் இல்லைன்னு சொல்ல, அதில் ஒரு சேவையும் இருக்குங்க.
எல்லாருமே வந்து காசுக்காக தான் பண்ணுறாங்க, சரிங்களா? இதில் சேவையும் இருக்குது. என்னென்னா நிறைய பேர் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் எப்படி பயிர் வைக்கணும் அப்படின்னு அதை பற்றி தேடும்போது விஷயம் கிடைக்கும். இந்த பயிர் லாபமா இல்லையா அப்படின்ற விஷயங்களை தகவலை வந்து உட்காஞ்ச இடத்துலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை நாங்கள் பண்ணுறது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருமே வந்து வீடியோ வந்து டெய்லி பாருங்கள். நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணுவோம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உரம் வந்து இயற்கை உரம் தாங்க வச்சுருக்காங்க. இயற்கை உரம் தாங்க கொடுக்குறாங்க. ஏன்னா இவரே வந்து மண்புழு உரம் இவரே வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காராம். அதனால் வந்து உரங்கள் எதுவும் நான் வெளியில் வாங்குறதில்ல, நானே பண்ணுறேன் அப்படின்னாரு. பாருங்கள் இந்த சைடு, அப்படி இந்த சைடு பார்ப்போம். இந்த சைடும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சவுண்டு கேட்குதா? ஏலக்காய்க்காக தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வேலைகள் தான் வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. அது பாருங்கள், ஜேசிபி பார்க்குறீங்களா? அது பாருங்கள், ஜேசிபி பார்க்குறீங்களா? அதுக்கான வேலைகள் தான் வந்து நடந்துகிட்ருக்கு. மறுபடியும் இந்த ஏலக்காய் சாகுபடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. நம்ம கொஞ்சம் மேலே ஏறி வியூஸில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி மேலே ஏறிப்போம். ஏறி பார்த்தா 3 ஏக்கர் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. பாருங்க, ஏலக்காய் ஃபார்மு 1200 ஏக்கருங்க, 1200 ஏக்கருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், 1200 ஏக்கரு. இந்த இடம் மட்டும் இது கம்மி. இப்போ நம்ம பார்க்குறது கம்மி தான், ஒரு 8-10 ஏக்கர் இருக்கும். சரிங்க, மறக்காம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்காம இருக்காதீங்க, சரிங்களா? அடிக்கடி வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி 2 வீடியோ தான் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன். அதற்கு உங்கள் ரகுவரன். Tata, bye bye.